இன்றைக்கி வரகரிசி பொங்கல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம். ஒரு டம்ளர் வரகரிசி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசியும் பருப்பும் கொஞ்ச நேரம் ஊறட்டும். இது நல்லா ஊறிடுச்சு. இது எவ்வளோ அழுக்காக இருக்கும், இது ஒரு நாலஞ்சு முறை கழுவிக்கலாம். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ பொங்கல் தாளிச்சிடலாம். தேவையான கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். மிளகு சீரகம் இஞ்சியெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் முந்திரி போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொச்சிது அரிசி போட்டுடலாம். தண்ணி கொச்சிது அரிசி பருப்பு போட்டுடலாம். நம்ம எப்பவும் போல் பச்சை அரிசிலே செய்யாத இந்த மாதிரி வரகு அரிசிலாம் செஞ்சு கொடுத்தா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வந்தோன்னா இறக்கிடலாம். வர வரகரிசி பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கட்டி ஆகிடும். தொட்டுக்க சாம்பார்.